Hi friends, welcome to the channel Tamil Love Magazine. நம்ம சேனலில் love tips, health and beauty tips, stylish tips இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். டுடே டாபிக் என்னன்னா, உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு லோ பட்ஜெட்ல இருக்கிற சில உணவுப் பொருட்களையும் அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட லேட்டஸ்ட் அப்டேட்லாம் உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். எப்படி ஒரே மாசத்துல 12 கிலோ உடல் எடை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் சொன்னதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் தன்னோட உடல் எடையை அதிகரிச்சுட்டு தான் சொன்னாங்க. ஆனால் அதுல சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லோ பட்ஜெட்ல எப்படி உடல் எடையை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்ல இருக்கிற உணவுப் பொருட்களை பத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த உணவுப் பொருட்களை எந்த நேரத்துல எப்படி சாப்பிடணும் அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், காலையில எந்திரிச்சதும் எம்டி ஸ்டொமக்ல கத்தாழை இல்லைன்னா வெந்தயம் இதை சாப்பிடணும். இதை எப்படி சாப்பிடணும்னா வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அதோட பனங்கற்கண்டை சேர்த்து நீங்க சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது உங்களோட உடல் சூடு தணிஞ்சு சீக்கிரமாவே உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா நேச்சுரலான கத்தாழை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதோட முள்ளு தோல் பகுதியில சீவிட்டு அதுக்குள்ள இருக்கிற வெள்ளை கலர் ஜெல் மட்டும் எடுத்து ஒரு 5 தடவை நல்லா கழுவிட்டு மோர்ல நைட்டே ஊற வச்சிருங்க. காலையில எந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்ல அந்த கத்தாழை எடுத்து அதோட ரவுண்டு பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டுருங்க. அந்த மோரையும் அப்படியே குடிச்சிருங்க. இந்த கத்தாழையும் வெந்தயமும் எதுக்கு நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட உடல் சூட்டை குறைக்கிறதுக்கோசரம். உங்களோட உடல் எடையை நீங்க அதிகரிக்கணும் அப்படின்னா உங்களோட உடல் சூட்டை குறைச்சா மட்டும்தான் முடியும். இந்த ரெண்டு மெத்தட்ல ஏதோ ஒன்றை ஃபாலோ பண்ணா போதும், ரெண்டையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. ரெண்டாவது, வெள்ளை சுண்டல் ஒரு கைப்பிடி, வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, பேரிச்சம்பழம் 4. இப்போ என்ன பண்றீங்கன்னா வெள்ளை சுண்டலையும் வேர்க்கடலையும் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து நைட்டே ஊற வைங்க. ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அதை ஒரு ஈர துணியில கட்டி வச்சிருங்க. கட்டி வச்சிங்கன்னா காலையில எழுந்திரிச்சு பார்க்கும்போது லைட்டா முளை கட்டி இருக்கும். அந்த முளை கட்டின வேர்க்கடலையும் வெள்ளை சுண்டலையும் காலையில நீங்க எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு சாப்பிடுங்க. அதோட 4 பேரிச்சம்பழமும் சாப்பிடுங்க. இதில் சொல்லியிருக்கிற வேர்க்கடலை வெள்ளை சுண்டல் உங்களோட உடல் எடையை அதிகரிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செவ்வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்க. மூணாவது, முட்டை. நீங்க உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முட்டை சாப்பிடணும். சிலர் வெஜ்ஜா இருப்பாங்க, இல்லைன்னா சிலருக்கு முட்டை பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுக்கு பதிலாக வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முட்டையை எப்படி சாப்பிடணும்னா வேவிச்ச முட்டை மட்டும் தான் சாப்பிடணும், எண்ணெயில போட்டு சாப்பிடாதீங்க. வேவிச்ச முட்டையை ஒவ்வொரு வேளை சாப்பாட்டப்பையும் அந்த உணவோட சேர்த்து சாப்பிடுங்க. நாலாவது, ஸ்நாக்ஸ் டைம் இல்லைன்னா மதியான டைம்ல எள்ளுனால செய்யப்பட்ட ஏதாவது உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எள்ளுருண்டை இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கருப்பு எள்ளை வாங்கி நல்லா ஊற வச்சு அதை முளைக்கட்டுன்னு சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு வரும்போதும் உங்களோட உடல் எடை நல்லாவே அதிகரிக்கும். எள்ளு பிடிக்காதவங்க நட்ஸ் வகைகளை சாப்பிடலாம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாவது, ஈவினிங் டைம்ல உலர் திராட்சை, கருப்பு கலர் உலர் திராட்சை வாங்கிக்கோங்க. பாயசத்துக்கு யூஸ் பண்ற உலர் திராட்சை யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக கருப்பு கலர்ல இருக்கிற உலர் திராட்சை வாங்கிக்கோங்க.
ஏன்னா கருப்பு கலர் உலர் திராட்சை உங்களோட ரத்தத்தோட அளவை அதிகரிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாவது, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாலில் 2 ஸ்பூன் ஹனி சேர்த்து சாப்பிட்டு தூங்குங்க. இது கூடவே 2 பேரிச்சம்பழமும் சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஆறையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் எடை அதிகரிக்கும். சாப்பிட்டா மட்டும் போதாது, நீங்கள் எக்ஸசைஸும் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹை குவாலிட்டியான கிளாத்லாம் லோ ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற குரூப் லிங்கை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.